ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அஞ்சு சென்ட் இடத்த தான் பார்க்க போகிறோம். அஞ்சு சென்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாகர்கோவில் அருகாமையில் உள்ள தெங்கம்புதூர் பகுதியில் தான். தெங்கம்புதூர் ஏரியா அப்படிங்கும்போது நமக்கு மாநகராட்சிக்கு உட்பட்ட ஏரியா. ஆனால் அது தாண்டி தான் இருக்குது, நம்ம மாநகராட்சியில் வராது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நெட்டு கம்பெனி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்து, அதாவது பஸ் வசதிகள் நிறைந்த பகுதி. நமக்கு இந்த மனைக்கு முன்னாடி பஸ் வசதி இருக்குது. மனையை ஒட்டி நீட்டாக தெளிவாக பென்சிங்லாம் போட்டு கொஞ்சம் தென்னை மரம்லாம் வச்சு சின்ன ஒரு கார்டன் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த பார்க்குறீங்க இந்த ஏரியா, இந்த கேட்டு தான். இந்த கேட்லேருந்து நமக்கு நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஒரு நாற்பது அடி மேலே தான் ஃப்ரண்டேஜ் இருக்கும். சூப்பரான ஒரு மனைங்க, ஒரு அஞ்சு சென்ட் மனை. நிறைய பார்ட்டிகள் நீங்கள் பணம் இருக்கும், அதாவது எனக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு இடம் வேணும், ரோட் சைடில் வேணும், ஏன்னா ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டு வர்றது மாதிரி வேணும் அப்படின்ட்டு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு இந்த ரேட்டும் இந்த மனையும் நல்ல ஒத்து வரங்க. நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில் தான் இந்த அஞ்சு சென்ட்டை நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம். பார்க்குறீங்க, பக்காவான ஏரியா, தைரியமாக வாங்கலாம். பக்க பத்திரம்லாம் நம்ம பார்த்துருக்கோம், கிளியராக தான் இருக்குது. உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வேணும்னா இந்த கீழே தெரிகிற நம்பர் கால் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு அந்த லேண்டை கொண்டு காமிக்கிறேன். பார்க்குறீங்க, ரோடு அருகாமையில், அதாவது பஸ் ரூட் அருகாமையிலே அமைஞ்ச ஒரு சூப்பரான ஒரு அஞ்சு சென்ட் வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். வடக்க பார்த்த திசை இந்த மனை பார்த்திங்கன்னா நமக்கு வடக்க பார்த்து அமைஞ்சிருக்கு. தோட்டங்கள் தான் அடுத்தடுத்தால தோட்டங்களாக நிறைய இடங்களா அப்படியே அமைச்சிருக்காங்க. பக்கத்தில் ஒரு வலை கம்பெனி இருக்குது. அது எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதாவது சவுண்டாக இருக்கட்டும், நமக்கு கெமிக்கலோ அப்படிலாம் ஒன்றும் ஒரு தொந்தரவு கிடையாது. இவங்க கேட்குற விலை என்னென்னா ஒரு சென்ட்டுக்கு ஆறரை லட்சம் கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. அதுலேருந்து நம்ம கம்மி பண்ணி வாங்கலாங்க. விலை நெகோஷியபிள் தான். உங்களுக்கு உங்கள் வே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வேணும்னா உடனே கிளம்பி நம்பர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களை வந்து சேரும். Thank you friends.